ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நான் இன்றைக்கி என்ன பதிவுன்னா, எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு முகத்தில். நல்லா தெரியும், நான் லைவ் போடுறப்போ வீடியோலேயும் என் முகத்தில் அங்கே தழும்பு இருக்கும். அதே மாதிரி இங்கே தலையிலையும் ஒரு ஆக்சிடெண்ட் இருக்கும், இருக்குங்களா? அதுக்கு பிறகு இங்கே ஒரு ஆக்சிடெண்ட்டு, பஸ்ஸு விபத்து ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா, கல்யாணம் ஆகிடுச்சி, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், 3 மந்த் பேபி பிறந்துருந்துச்சு, என் பையன்தான். அதுக்கு இப்போ அப்போ வந்து எதுக்காக இங்கே வந்தேன்னா, நான் வேலூரில் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். சாமி குலதெய்வ சாமி கும்பிடணும் வாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க அழைச்சிட்டு வந்தாங்க. நானும் வந்துட்டேன். வந்து ஒரு 10 நாள் இங்கே இருந்தேன். குலதெய்வ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. லீவ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டெலிவரிக்கு வந்து 3 மாதம் தான் கம்பெனியில் வந்து எனக்கு லீவ் கொடுத்துருந்தாங்க. 3 மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆகிட்டு சரி இன்றைக்கி போனால் தான் நம்ம லீவு கேட்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த ஊர் சைடு ஃபுட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எப்படின்னா நல்லா இருக்காது, அது எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஏன்னா வேலூர்லேயே சாப்பிட்டு பழக்கம் பண்ணிட்டேன். வேலூர் டு காஞ்சிபுரம் அங்கே தான் ஃபுட்டுஸ் நல்லாயிருக்கும் அப்படி சாப்பிட்டு பழக்கம் பண்ணிட்டேன். இந்த திருவாரூர் மாவட்டத்தில் எனக்கு சரியாக சாப்பாடு பிடிக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படா இங்கேருந்து ரிலீஸ் ஆகுவோம், ரிலீஃப் ஆகிட்டு ஓடிடுவோம் நம்ம ஊருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் சரி இன்றைக்கி ஊருக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். எப்போது அன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு எனக்கு bus Kanchipuram to Thiruvarur, Thiruthuraipoondi to காஞ்சிபுரத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக பஸ்ஸு. அந்த பஸ்ஸுக்கு நான் கிளம்பிட்டேன். சரின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டேன். ஆனால் எனக்கு நிறைய தடங்கள் வந்துச்சு. எனக்கு நீ போகாத ஊருக்கு, இன்றைக்கி இரு நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இல்லை பிடிவாதமாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்போ வந்து இங்கே சாமி கும்பிட்றப்ப வந்து என் பிள்ளைக்கு வந்து காசு வச்சு கொடுத்தாங்க எல்லோரும். ஒரு 8000 ரூபாய் போல் காசு இருந்துச்சு. ஒரு 3 அடுக்கு ஜிமிக்கி போட்டிருந்தேன். நகை கொஞ்சம் என்ன நான் பட்டு செயின் அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டோம். ஆட்டோ பிடிச்சி போய் பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறி போய் ஒரு 2 ஹவர் தான் ட்ராவல் பண்ணியிருப்போம். சரியான போன உடனே பஸ்ஸு கிடச்சிருச்சு எனக்கு. பஸ்ஸு இருந்ததுனால சரியாக வந்து சுத்தமாக சாப்பிடவே இல்லை. சரி எங்கேயாச்சும் பஸ்ஸு நிப்பாட்டுவாங்க, அங்கே எங்கேயாச்சும் போய் நான்வெஜ் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். பஸ் ஏறிட்டோம். என் பிள்ளை செம்மையாக அழுதான். என் பையன் செம்மையாக அழுதான் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக அழுதான். என்னடா இப்படி அழுகுறானேன்னு சொல்லிட்டு, ஐயோ பால் வரைக்கும் பாலுக்கு தான் பிள்ளை அழுகுதுன்னு சொல்லிட்டு பால் கொடுக்கலான்னு சொல்லி கீழே தான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் குனிஞ்சுன்னு கீழே குனிஞ்சு தான் எனக்கு தெரியுமே எப்படி ஆக்சிடென்ட் வந்து எப்படி நடந்ததுன்னே எனக்கு சுத்தமாக தெரியல. அதுக்கு பிறகு ஒரு 2:30 மணி போல் இருக்கும் டைம். அந்த 2:30 மணிக்கு என்ன நடந்ததுன்னா, இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இங்கே வந்து ஊசி குத்துனாங்க. இந்த இடத்துல ஊசி குத்துறப்ப தையல் போடுறாங்க. என்னடா இது என்னமோ குத்துறாங்களேன்ட்டு முழிச்சு பார்க்குற, ரொம்ப வலிக்குது. ஐயோ வலிக்குது என்னை விட்டுருங்கன்னு சொல்லி நான் அழுகுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு தான் டாக்டர் சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் சேஃபாக இருக்கீங்க, பயப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. என்னது நம்ம சேஃபாக இருக்குமா, நம்ம பஸ்ஸில் தானே போயிட்டு இருக்கோம், என்ன ஒன்றுமே இல்லை, நீ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பார்க்குறேன். நான் முழிக்க முடியல. முகத்தில் கை வைக்கிறேன், முகமெல்லாம் வீங்கி இருக்குது. இங்கே பார்த்தா முடி மொட்டை அடிச்சிருந்தது. என்ன மொட்டை அடிச்சிருக்கு, ஏதோ தையல் முள் மாதிரி குத்துது அப்படின்னு தொட்டு பார்க்குறேன், தையல் போட்டிருக்காங்க.
எனக்கு ஒரே ஷாக்கு செம, ஐயோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சா நமக்கு அப்படின்னு. அதுக்கு பிறகு ரொம்ப பயந்துட்டேன். அதுக்கு பிறகு என் பையன் குழந்தைய காணுமே, ஐயோ குழந்தை என்னாச்சு குழந்தை என்னாச்சுன்னு அந்த பதட்டத்தில் கேட்குறேன். அம்மா ஒன்றும் இல்லை, படுத்துக்குங்க, உங்கள் பிள்ளை சேஃபாக இருக்கான், குழந்தை வார்டில் இருக்கான், பிரசவ வார்டில் இருக்கான், நீ பயப்படாத, அவங்க பிள்ளைக்கு வந்து பால் கொடுத்துன்னு இருக்காங்க, நர்ஸெல்லாம் பார்த்துக்கிறாங்க, நீ பயப்படாதீங்க, உங்கள் வீட்டோட ஃபோன் நம்பரையும் இன்னொருத்தரோட ஃபோன் நம்பரையும் கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ பாருங்கள் டாக்டர் எவ்வளோ சுயநலமாக யோசிக்கிறாங்கன்னு. மொபைல் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட. மொபைல் கொடுக்குறப்ப மொபைல் ஃபுல் என் கை ஃபுல்லாக வெறும் ப்ளட்டு ரத்தம் இருந்ததுனால மொபைலை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவங்க கையில் அவங்க ஒரு பேப்பரையும் ஒரு பேனையும் கொடுத்தாங்க, இதில் நோட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு என்னோடய கணவர் நம்பரையும் என் கணவரோட அண்ணன் நம்பரையும் நான் நோட் பண்ணி கொடுத்தேன். அதுக்கு பிறகு என் கணவர் காலையில் ஒரு 6 மணி இருக்கும் அந்த டயத்துக்கு தான் வந்தாங்க. வந்து என்ன நேராக வந்து என்னை வந்து பார்க்க வரவே இல்லை. என் குழந்தைய தான் போய் பார்த்தாங்க. குழந்தைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் குழந்தையோட தான் என்னை வந்து பார்த்தாங்க. வந்து பார்க்குறாங்கன்னா பார்த்த உடனே மயக்கம் மட்டும் விழுந்துட்டாங்க. அப்போ நான் கொஞ்சம் தெளிவாக தான் இருந்தேன். மயக்கம் மட்டும் வந்துட்டாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க நர்ஸு டாக்டர்லாம் உங்கள் மனைவிக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. அப்போ வந்து கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் தான் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பயே எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அப்போ எங்கள் வீட்டுக்கார் எனக்கு 23 வயசு, 24 நினைக்கிறேன் நான், 23 சம்திங் தான். எங்கள் வீட்டுக்காருக்கும் 23 சம்திங் தான். 2 பேருக்குமே சேம் ஏஜ் தான். அப்போ அவரோட மனநிலை எப்படி இருக்கும், இப்போ தான் நம்ம மேரேஜ் பண்ணோம், அதுக்குள்ளேயும் நம்ம லவ் பண்ண நம்ம கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு இது மாதிரி ஆயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க இல்லையா? ஆனால் அந்த வருத்தம் எங்கள் வீட்டுக்காருக்கு இருந்துச்சு என்னன்னு தெரியல. ஆனால் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அப்போது எனக்கு ஒரு அப்பா எனக்கு முகத்தை அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து கண்ணாடி கொடுத்தாங்க. முகத்தை பார்க்குறேன்னா என்னால் ப்ரெஷ் பண்ணவே முடியல. இந்த பல்லெல்லாம் உடஞ்சது கூட ஆக்சிடென்ட்டில் தான் உடஞ்சிச்சு. என்னடா சின்னோண்டு பிம்பிள்ஸ் கூட வராமல் நம்ம முகத்தை வச்சுருப்போமே, கடவுள் நம்மளை இப்படி ஆக்சிடென்ட் ஆகிட்டோனே, நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம்? சத்தியமாகவே மனசளவில் நான் யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உண்மையாக மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், நான் யாருக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். கோவப்படுவேன் அவங்க மேலே, என்ன இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கோவப்படுவேன். மறு நிமிஷமே அனிதா அங்கே வான்னு கூப்பிட்டா நான் போய் பேசுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி ஒரு குணம் எனக்கு, சரிங்களா? எங்கள் அப்பா அம்மாலாம் ரொம்ப நொந்துட்டாங்க. ஏதோ ஆயிடுச்சுன்னு ரொம்ப பயந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் நான் தான் ஆறுதல் சொன்னேனே. இவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா ஆக்சிடெண்ட் ஆகிட்டு. இப்போயும் நான் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு என்னால் வீட்டு வேலை சரியாக பார்க்க முடியல. ஏன்னா இடுப்பில் எலும்பு முறிஞ்சிருக்கு, 3 இடத்துல எலும்பு கட்டாயிருக்கு. அது எவ்வளோ பெரிய வலி தெரியுமா? நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆக்சிடெண்ட் ஆன வலியில். 11 வருஷம் ஆகுது ஆக்சிடெண்ட் ஆகி. அந்த ஆக்சிடென்ட்லேருந்து இன்னும் நான் மீண்டு வரல. இறந்துருந்தா நான் அப்பயே இறந்துருக்கலாம், போய் சேர்ந்துருந்திருந்தா நான் நிம்மதியாக போயிருந்திருப்பேன், ஒரு வழி இல்லாமல். ஆனால் என்னோடய மகன் அனாதையாக இருந்திருப்பான். கடவுள் என் பிள்ளை அனாதையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன உயிரோடு கொண்டு வந்தார். ஆனால் தினம் தினம் நான் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். சரியாக நடக்க முடியல, சேர் இல்லைன்னா என்னால் உட்கார முடியாது, ஒரு செவுத்துல சாஞ்சு உக்காந்து என்னால் சாஞ்சு உட்கார முடியும். இந்த மாதிரி ஒரு நரக வேதனைலாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லோரும் நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் நீ வயல் வேலைக்கு போனால் என்ன அப்படின்னு சொல்லி. சத்தியமாக எனக்கு முடியல ஃப்ரெண்ட்ஸ் வயல் வேலை பார்க்க. இல்லைன்னா கண்டிப்பாக நான் போயிடுவேன். லைவில் கூட நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் வேலைக்கு போனால் உனக்கு என்ன வலிக்குது, நீ நல்லா தானே இருக்கேன்னு. ஒரு ஒருத்தரோட வலி வந்து சொன்னால் தான் புரியும், சொல்லாமல் புரியாது.
அது மாதிரி தான் என்னோடய வலியை நான் அனுபவிக்கிறேன். எனக்கு மட்டும் தான் தெரியும் அது வலிக்குதா வலிக்கலையா அப்படின்னு. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ இன்னொருத்தவங்களும் சொல்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது வலி. வலியோட கொடுமையான வேதனை அனுபவிக்கிறவங்க மட்டும் தான் தெரியும். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் அது மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. நமக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். என்னால் முடியல, நான் என்ன பண்ணுறது, அவ்வளோதான். உங்கள்கிட்ட சொல்லி விளக்கத்தை சொல்கிற வரைக்கெல்லாம் எனக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. எதுக்காக உங்கள்கிட்ட நான் விளக்கத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு மௌனமாக இருந்துட்டு, நீங்கள் சொல்லிடுறீங்களா சரி ஓகே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே நான் பாட்டுக்கு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கு. கண்டிப்பாக என்னோடய லைஃப், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போடுங்க. Thank you friends, thank you so much. எவ்வளோ வலிகளை அனுபவித்து இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அந்த வலி புரியும். புரியாதவங்க வந்து 1000 பேர் 1000 சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அமைதியாக போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் என்னை கிண்டலெல்லாம் பண்ணுறாங்க தெரியுமா, இது மாதிரி இருக்கிறதுனால. என்ன பண்ணுறது, என்னோடய தலையெழுத்து. Bye friends.